எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எங்க சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
குட்டிக்கு தண்ணி போட்டான், கருப்ப குட்டிக்கு தண்ணி போட்டான், குலுங்குதடா என்ன ரூபா.
குட்டிக்கு தண்ணி போட்டா, குட்டிக்கு தண்ணி போட்டால் உழுங்குதடா என்ன ரூபா.
குட்டிக்கு தா தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா குலுங்குதடா என்ன ரூபா கருப்பா என்ன ரூபா.
குட்டிக்கு தண்ணி போட்டா கருப்பா தண்ணி போட்டா உழுங்குதடா என்ன ரூபா கருப்பா என்ன ரூபா.
குட்டிக்கு தா தண்ணி போட்டா குலுங்குதடா என்ன ரூபா கருப்பா என்ன ரூபா.
குட்டிக்கு தண்ணி போட்டா, குட்டிக்கு தண்ணி போட்டா.
வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு.
வாராரையா வாராரு அந்த கருப்பசாமி வராரு.
வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு. வானத்துக்கு பூமிக்கு நல்ல வடிவம் தாங்கி வாராரு.
வாராரையா வாராரு அந்த கருப்பசாமி வராரு. வானத்துக்கு பூமிக்கு தான் வடி வழக வராரு.
வெள்ளை நல்ல குதிரை ஏறி வீச்சருவா கையில் கொண்டு
நல்ல நல்ல குதிரை ஏறி வீச்சருவா கையில் கொண்டு
வாராரையா வாராரு நம்ம கருப்பசாமி வாராரு.
வாராரையா வாராரு அந்த கருப்பசாமி வாராரு. முன்னாடி முன்னாடி மட்டும் போயிடாங்க. ஆஹா ஓ ஆஹா ஓ ஓ
ஏய் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமில்லுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமில்லுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. ஆடி ஆஹா ஓ ஓ தா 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 ஆடு.
ஆஹா ஓஹோ
ஏய், வெள்ளி பிடியருவாம் கருப்பையனுக்கு வெள்ளி பிடியருவாம், விளையாட வீத்தருவாம்.
ஆஹா வெள்ளி பிடியருவா
ஏய்,
வெள்ளி பிடியருவா கற்ப விளையாடு வீச்சருவா.
அட வெள்ளி நல்ல பிடியருவா கருப்பா விளையாட வீத்தருவாம்.
வெள்ளி நல்ல பிடியருவா விளையாடு வீச்சருவா.
அங்க நல்ல பிடியருவா கருப்பா, அங்க நல்ல பிடியருவா கருப்பா தாய்நாட வீத்தருவாம்.
தங்கா நல்ல பிடியருவா தாய்தாடு வீச்சருவா. ஆஹா ஆடு.
ஏய், பிறந்தது வேணாடு, பிறந்தது வேணாடு, வாழ்வது அழகுமலை பொழுது. அந்த ஒரு நாள் அந்த எனது தந்தை ஆதி பரமேஸ்வரனாகப்பட்ட விதத்தில் அந்த மகிஷாசுரனாகப்பட்டவன் இரண்டு வரங்களை கேட்டான். இரண்டு வரங்களை கேட்டான். அப்பொழுது அந்த இரண்டு வரங்கள் என்ன வரங்கள் என்றால், அன்னவன் யாரை தொட்டாலும் உடனே எரிந்து சாம்பலாக போய்விடும் என்று வரத்தை பெற்றான். அப்பொழுது இரண்டாவது வரமாகப்பட்டது, இந்த பூலோக மக்கள் அனைவரும் தன்னுடைய ஆக்கினைகள் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்று வரத்தை பெற்றார். அப்பொழுது
இரண்டாவது கருப்பசாமி அருவாவில ஏறி காவு வாங்கும் போது அவர் ஆடி வரும்போது தலையில வச்சிருந்த கொக்கு முடி கீழே விழுந்துருச்சு. அது யார் எடுத்து வச்சிருந்தாலும் கொடுத்துருங்க. அங்கே உங்களுக்கு முன்னாடி கீழே கிடந்தா கூட பாருங்க, இருந்தா எடுத்து கொடுங்க. கொக்கு முடி கீழே விழுந்துருச்சாமா, அது அங்கே கிடந்துச்சுன்னா இப்போ கீழே விழுந்திருந்தா அப்ப எடுத்து கொடுங்க.
அந்த இடத்துல ஒன்று பார்த்து வாங்க.
அந்த இடத்துல பாருங்க. கொண்டா தம்பி, அதே தான் அதே தான் கொண்டு வாயா.
அங்க பாரு,
ரொம்ப நன்றியா, கொண்டு வாயா கொண்டு வாயா.
சீன தள்ளி ஒன்று.
அது மட்டுமல்லாமல் எனது தந்தை தாங்கள் கொடுத்த வரம் பலிக்கிறதா இல்லை என்பதை பார்ப்பதற்காக எனது தந்தை ஆதி பரமேஸ்வருடைய தலையை தொடப்போனார். அப்பொழுது அப்பொழுது எனது தந்தை ஆதி பரமேஸ்வரனுக்கு கண்கள் சிவந்து கடும் கோபம் உண்டானது. அப்பொழுது அங்கே அப்படி இருக்கும் பொழுது எனது தந்தை ஆதி பரமேஸ்வருடைய வலதுகை ரத்தத்தில் நான் பெரிய கருப்பாக தோன்றினேன். அப்பொழுது அங்கே என்னை அழைத்து, மகனே பெரிய கருப்பா, தாங்கள் எங்கு செல்ல வேண்டும் என்றால் தெற்கே கொல்லிமலை சென்று கொல்லிமலை சின்ன கருப்பை வாழ்த்து.
என்னை அழைத்து, மகனே பெரிய கருப்பா, தாங்கள் எங்கு செல்ல வேண்டும் என்றால் தெற்கே அழகர்மலை சென்று அழகர்மலை 18ஆம் படி பெரிய கருப்பாக வந்திருக்க. அது மட்டுமல்லாமல் இந்த பூமியில் படைத்த ரத்தக்கலையாகப்பட்டது அந்தி கருப்பு, சந்தி கருப்பு, மயான கருப்பு, மாசாணி கருப்பு என்று சொல்லப்பட்ட கருப்பு சாமிகள் பிறந்தார்கள். அந்த கருப்பு சாமிகள் அழைத்து அழைத்து, மகனே தாங்கள் எங்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த பூலோக மக்களிடத்தில் கலியுக காவல் தெய்வமாக வாழ்ந்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார்கள். எனது தந்தையிட்ட கட்டளைப்படி நான் அந்த அழகர்மலை 18ஆம் படி பெரிய கருப்பாக அவதரித்து வருகின்றேன். அங்கு என்னை நாடி வரும் பக்தர்களுக்கெல்லாம் வரத்தையும் சுகத்தையும் தந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது அங்கே அது மட்டுமல்லாமல் அவர்கள் வீட்டில் எந்த ஒரு ஏவல் பில்லி சூரியன் காத்து கருப்பு என்று சொல்லப்பட்ட வேலைகள் இருந்தாலும் கட்டுப்பட்டு வாழ்ந்து வர வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார்கள். அப்பொழுது அப்படி இருக்கும் பொழுது எனது தம்பி கொல்லிமலை இருக்கின்றான், நான் அழகர்மலையில் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது 3 நாட்களுக்கு முன்பதாக ஒரு அழகான கன்னி பெண்ணானவள் என்னுடைய கனவில் தோன்றி, மகனே பெரிய கருப்பு ஆபத்து, சின்ன கருப்பு ஆபத்து என்று அபயக்குரல் கொடுத்து வருகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நான் மட்டும் சென்றால் சாத்தியப்படாது. அப்படி இருக்கிற காரணத்தினால் எனது தம்பியாகப்பட்டவனை அழைத்து, கொல்லிமலையில் இருக்கக்கூடிய சின்ன கருப்பு அழைத்து, நாங்கள் இருவரும் அந்த கன்னி கனவில் வந்த கன்னி பெண்ணாவை யார் என்று அறிந்து சென்று பார்த்து வர வேண்டும் என்றால் தம்பி வருகை எதிர்பார்த்த பிறகு செல்ல வேண்டும். சென்று வருகிறேன் இப்பொழுது நான்.
அந்த முகமதில அந்த சந்தி காவு வாங்கும் அகிலத்தையே காவு வாங்கும் கொல்லி மனுஷன் கருப்பு வாரணுங்க.
கொல்லிமலை சின்ன கருப்பு, கொல்லிமலை சின்ன கருப்பு எங்கே வாரேன் எங்கே?
முந்தி பயணம் முப்பூசை காவு வாங்கும் காடுமலை தான் கடந்து கொல்லி மனுஷன் கருப்பு வாரணுங்க. இங்கே இடி முழங்கு
அங்கே இடி முழங்கைதி கருப்பசாமி தங்க கைலாசமின் இது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்கிதி கருப்பசாமி தங்கத்தில செம்மி நீதி. மயக்கம் இருக்கிறாம
வெள்ள குதிரை ஏறி விச்சருப தனெடுத்து,
வெள்ள குதிரை ஏறி வெத்தருமதான் அடித்து,
வெள்ள குதிரை ஏறி விச்சருப தனெடுத்து, தங்க குதிரை ஏறி தாசிகாரு ஓடி வாரு. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்கிதி கருப்பசாமி தங்கத்தில செம்மின்னுதே. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆடா அதான் அதான்.
கருப்பு குதிரை மயில் கருமை செய்தான் முறுக்கி,
குதிரை ஏறி பெண்ணியை தான் முறுக்கி,
கருப்பு குதிரை ஏறி கருமை செய்தான் முறுக்கி,
கருப்பு குதிரை ஏறி கருமையை தான் முறுக்கி,
உலுக்கி முழிப்ப வந்தா உலகாலும் கருப்பனாதா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
அங்கே இடி முழங்குது. அடி அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்கத்தில சமிநீதி. ஏ ஏ ஏ ஆடா ஓ ஓ ஓஹோ ஆஹா ஓ ஓ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆஹா.
அதாவது மேடை பழக சரியில்லை, ரொம்ப ஆளுங்களா மைக் விழுந்து வரும், கோச்சிக்கிறாங்க. ஆதிசிவ வேந்தமலை ஆதி கைலாயம் அறியாமல் அவருக்கு ஐயாத்த மாதவன் பலி கொள்ள பார்க்கலன் ஆறானுக்கு சீதாதேவியார் சூரிய கோத்திற்கு கழக நேரில் என்று ஆறு முறைத்து முறப்பட்ட சீரா கற்பத்துடன் தன் வால்மீகி மனைவி ஆசிரமத்துக்கு சென்றடைகின்றார். அங்கு ஓர் அழகிய ஆண் குழந்தைக்கு தாயாகின்றார்.
ஒரு நாள் கங்கைக்கு நீராடுவதற்காக தன் குழந்தையை வால்மீகி முனிவர்கள் ஒப்படைத்து விட்டு கங்கை கரைக்கு செல்கின்றார் நீராடுவதற்கு. கங்கை கரைகளிலே கொடிய மிருகங்கள் நடமாடுவதையும் மந்து குரங்கள் தான் ஈண்டெடுத்த குட்டிகளை அடிவயிற்றில் சுமந்து மரமரமாக தாழ்கிறேன் வேதனை கொண்ட சீதா கங்கைக்கு நீராடுவதற்காக சென்று கொண்டிருந்த நீர் அருந்தாமல் வால்மீகியின் ஆசிரமத்துக்கு ஓடி வந்து தொட்டில தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை வால்மீகி முனிவர்கள் சொல்லாமல் கங்கைக்கு தூக்கி செல்கின்றார். கங்கை தூக்கி சென்ற பிறகு கண் விழித்து பார்த்த வால்மீகியின் தொட்டில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தை காணவில்லையை சீதா வந்து எங்கே என்று கேட்டால் பதில் கூற முடியாது என்று வனத்தில் தெப்பத்தை கொண்டு வந்து குழந்தையாக மாற்றி தொட்டிலை தூங்கலில் செய்கின்றார். கங்கைக்கு நீராடுவதற்காக சென்று கொண்டிருந்த சீதா தன் குழந்தை தன்னிடத்தில் இருக்கின்றது. சுவாமி, இந்த தொட்டில் தூங்கிக் கொண்டிருக்கும் குழந்தை யார் இருக்கும் என்று கேள்வி ஏற்ப வால்மீகி முனிவர் தன் குழந்தையை தான் தூக்கிச் சென்ற நிலைக்கறியாது இவ்வனத்தோடு வாழக்கூடிய கொடிய மிருகங்கள் தூக்கிச் சென்றிருக்கும் என்று எண்ணி தாங்கள் குழந்தையை கேட்டால் நாம் பதில் கூற வருகிறார் என்று தொப்பமல் கொண்டு வந்து குழந்தையாக மாற்றி தொட்டில் தூங்கல் செய்திருக்கின்றேன். இதுவே உன் குழந்தைதான், இருவரை வளர்த்து வரும் என்று கட்டளையிட்டார். இருவருக்கும் பேராமத்தை சூட என்ன பெயர்? அவர்கள் தான் லவக்குஜன் என்ற பெயர் அமர்த்தப்படுகின்றார்கள். இருவருமே வளர்த்து வரும் பொழுது காலங்கள் பல கடந்தது. ராமாயண யுத்தம் முடிவடைகின்றது. இரு மைந்தர்கள் அயோத்தி களத்தை செய்கின்றார். ராமச்சந்திரமூர்த்தி ஏறிட்டு பார்க்கும் பொழுது தனக்கு ஒரு குழந்தை தான் இருக்க வேண்டும் தவிர மற்றொரு குழந்தை யார் என்று சந்தேகித்து கேள்வி எழுப்ப அக்கினி வளர்த்து இரு மைந்தர்கள் சீதாவை அக்கினி மொழி வர செய்கின்றார். அக்கினி மொழி வரும்பொழுது சீதா இளவல் மாறுவார் என்று வந்து கொண்டார்கள். குஜனாகியால் கருப்பு நிறமாக உருமாகிய அகலத்தால் எனக்கு கருப்பசாமி என்று பெயர் சூடி கைலாயத்தை விடுகின்றார்கள். கைலாயத்தில் சிவபெருமான தஞ்சம் கொண்டேன், என்னை மகனே என்று ஏற்றுக்கொண்டார். கைலாயத்தில் சில காலம் வாழ்ந்து வரும் பொழுது தந்தையை எனக்கு மறு அதவாரம் கொடுங்கள் என்று கேட்கின்றேன். மகனே கருப்பா, உனக்கு வடதேசத்தில் கொல்லி மலை என்று அமைத்தது. அங்கு மாச பெரிய என்னும் பேராமத்தை பெற்று அங்கு வரும் பக்தர்களுக்கு காத்து கருப்ப பிள்ளை சூரிய ஏவல் எதுவாக இருந்தாலும் தீய சக்திகளை விலக்கி அவர்களுக்கு சுகபோக வாழ்க்கையாக அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு என்னை கொல்லி மலைக்கு காவல் புரிய வைத்தார்கள். நான் காவல் புரிந்து கொண்டு இரவு இருக்கும் பொழுது ஓர் தர அம்சம் இருந்த கன்னிப்பெண்ணானவள், அடே கருப்பா, நாட்டாமலை இல்லை, கூத்தாட்சி வெள்ளம் கோபுர கட்டால் வளர்ந்ததில்லை, ஆபத்து ஆபத்து என்று ஆபத்து குறை எடுத்து விட்டான், அவள் மறந்து விட்டார். 3 தினங்களாக களவில் தோன்றிய கன்னிப்பெண் யார் என்று எனக்கு ஒன்று விளக்கம் புரியவில்லை. தான் மட்டும் சென்றால் சாத்தியமாகாது. தென் தேசத்தில் காவல் புரியக்கூடிய அந்த வேட்டாமணி பெரிய கருப்பு என்ற அண்ணனை அழைத்து இருவருமாக சென்று ஆபத்து என்ற கன்னிப்பெண்ணை காப்பாற்ற வேண்டும். இப்பொழுது எனது அண்ணன் வரவரை எதிர்பார்க்கின்றேன். அழகர் மலை விட்டு மேதா கருப்பு விட்டு மேதான் அங்காரமாய் ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஓடி வாடா.
அழகமலை விட்டு மேல அங்க ஆகரமாய் ஓடி வந்தா அண்ணா ஓடி வந்தா.
அண்ணா எடுத்து வைக்கோ கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு செல்லாதமா கருப்பு செல்லாதமா.
குடியிருங்கள் கைகளுக்கு கருப்பங்கால்களுக்கு ஒரு கிளம்பு கல்லாடமா கருப்பங்கல்லாட்டமா.
அண்ணா தூக்கி வைக்கோ கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு துளசி போ சல்லாட்டமா கருப்பு சொல்லாட்டமா சொல்லாட்டமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு, தூக்கி வைக்கும் கால்களுக்கு உத்திரி பூவி கல்லாடமா கருப்பங்கல்லாட்டமா.
அண்ணன் வருவை அண்ணன் வருபவர் தெரிகின்றது. அண்ணனை தரிசிக்க வேண்டும். கோடி செல்ல செய்தேன் அண்ணா செய்தேன் அண்ணா அண்ணா கொட்டபல உந்தான் தம்பி உந்தான் தம்பி.
கொடிசன செய்ததினால் செய்ததினால் தம்பி கொண்டாண்டு வாழ்வாயடா வாழ்வாயடா.
அண்ணா வந்தனங்கள் செய்தேன் அண்ணா செய்தேன் அண்ணா அண்ணா வல்லவன உந்தான் தம்பி உந்தான் தம்பி.
அடா வந்தாலும் செய்ததினால் செய்ததினால் நீதான் வல்லவனை வாழ்ந்திருப்பாய் வாழ்ந்திருப்பாய்.
பத செல்ல செய்தேன் அண்ணா செய்தேன் அண்ணா அண்ணா பங்குடனே உந்தான் தம்பி உந்தான் தம்பி.
அடா பதசன செய்ததினால் செய்ததினால் நீதான் பல்லாண்டு வாழ்வாயடா தம்பி தம்பி.
அண்ணா தங்களின் பாதாரம் இன்றைக்கு கோடான கோடி சரணம் சரணம் அண்ணா.
கருப்பா, எனக்கு கோடான கோடி சமம் செய்ததனால் நூறாண்டு காலமாக எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் வளர வேண்டும் கருப்பா.
அண்ணா அப்படியே
கருப்பா, நான் அழகர் மலையில் இருக்கும் பொழுது அண்ணா அதி சீக்கிரமாக வர வேண்டும் என்று என்னை அழைத்திருக்கின்றீர்கள். எதற்காக அழைத்தீர்கள் என்பதை தெரிவிக்க வேண்டும்.
அண்ணா, நான் கொல்லிமலை காவல் புரிந்த நீர்மலத்தில் இருக்கும் பொழுது ஓர் தெய்வ வம்சம் புரிந்த கண்டிப்பினார்கள் 3 தினங்களாக அடே சின்ன கருப்பா நார்த்தாமலை இல்லை கூத்தாச்சி பள்ளம் கோவில கட்டளை வருதலே ஆபத்து ஆபத்து என்று ஆபத்து கோல வருத்த விட்டான் விட்டார். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆபத்து என்று வந்தால் அவர்களை காப்பாற்றுவதும் குலவிளக்கல்லவா? ஆகினால் தான் மட்டும் சென்றால் சாத்தியமாகாது. உங்களை அழைத்து இருவருமாக காவல் அந்த ஆபத்து என்ற பெண்ணு பிள்ளை காவல் புரிய வேண்டும் என்பதற்காக தாங்கள் அழைத்து வேறொன்றுமில்லை.
கருப்பா, தாங்கள் என்ன தெரிவிக்கின்றீர்கள்? நார்த்தமலை என்னை கூத்தாச்சி பண்ண கோபுர கத்தாலே மனத்திலே யாரோ ஒரு கன்னி பெண்ணானவள் மகனே பெரிய கருப்பு ஆபத்து சின்ன கருப்பு ஆபத்து என்று அபயக்குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் தெரிவிக்கிறீர்கள்.
உண்மைதான்.
என்னுடைய கடைபலம் அப்படித்தான் தருகின்றார். அப்படி இருக்கின்ற காரணத்தினால் அந்த நார்த்தமலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் இப்பொழுது நாம் கொல்லிமலையில் இருக்கின்றோம். நார்த்தமலைக்கு கொல்லிமலைக்கு வெகு தூரமாக இருக்கின்ற காரணத்தினால் நம்முடைய குல வழக்கப்படி அண்ணன் தம்பி இருவரும் வேட்டையாடி கொண்டு அங்கு புறப்பட வேண்டும். கருப்பா, வேட்டை ஆடுவதற்குள்ள ஆயுதங்களை தெரிவிக்கின்றேன்.
அப்படி ஆகட்டும் அண்ணா,
தாங்கள் அதை சீக்கிரமாக சென்று எடுத்து வர வேண்டும்.
சீக்கிரமாக எடுத்துக் கூறுங்கள்.
அடவில்லம்பு தானெடுத்து கருப்பாம், அடவில்லம்பு தானெடுத்து கருப்பாம், அடவெகுவரச ஓடி வட கருப்பா கருப்பா, வில்லம்பு தானெடுத்து கருப்பாம்.
அண்ணா வில்லம்பு தான் எடுத்தேன் அண்ணா, நான் வேகமாக ஓடி வரேன் உந்தன் அண்ணா, வில்லம்பு தான் எடுத்தேன் அண்ணா.
அடவில்லம்பு தானெடுத்து கருப்பாம், அடவில்லம்பு தானெடுத்து கருப்பாம், அட வெகுவரச ஓடி வட கருப்பா கருப்பா, வில்லம்பு தானெடுத்து கருப்பாம்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
கருப்பா, வில்லன்பதி சீக்கிரமாக எடுத்து வந்து விட்டாய் அல்லவா?
அண்ணா உண்மைதான்.
அது மட்டுமல்லாமல் அட கச்சபோர கட்டை எல்லாம் கருப்பா, அட கச்சபோர கட்டை எல்லாம் கருப்பா, அட கட்டழகை எடுத்து வாட கருப்பா கருப்பா, கச்சபோர கட்டை எல்லாம் கருப்பா.
ஆமா
ஊர கட்டை எல்லாம் அண்ணா நான் கச்சிதமா கொண்டு வரேன் எந்த அண்ணா. கச்ச ஊர கட்டை எல்லாம் அண்ணா.
கருப்பா, அது மட்டுமல்லாமல் காட்டை காலைத்து வீடு சின்ன கருப்பு கருப்பு, கருணைய முன்ன வீடு சின்ன கருப்பு.
அண்ணா காட்டை கீழத்தை விட்டேன் அண்ணா கருப்பு, நம்ம கடினாய முன்னே விட்டேன் சின்ன கருப்பு.
கருப்பா செடிய கலைத்து வீடு சின்ன கருப்பு கருப்பு, சின்னைய முன்ன வீடு சின்ன கருப்பு.
அந்த செடியை கீழத்தை விட்டேன் அண்ணா கருப்பு, நம்ம சென்னாய முன்னே விட்டேன் சின்ன கருப்பு.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஆடு ஆஹா ஓ ஏ ஏ ஓ
கருப்பா, அதோ பார்த்தையா, காடைகள் கூட்டம் கூட்டமாக சென்று கொண்டிருக்கிறது.
அண்ணா
அந்த காடைக்கு அதை சீக்கிரமாக இப்பொழுது நாம் கண்ணி வைக்க வேண்டும் கருப்பா.
உண்மைதான். அப்படி ஆகட்டும் அண்ணா.
அட கடைக்குத்தான் கண்ணி வைப்போம் கருப்பா, அட கடைக்குத்தான் கண்ணி வைப்போம் கருப்பா, அட கடையோர வந்திருப்போம் கருப்பா கருப்பா, கடைக்குத்தான் கண்ணி வைப்போம் கருப்பா.
அண்ணா கடைக்குத்தான் கண்ணு வைத்தேன் அண்ணா, நம்ம கரையோர மறந்து நிற்ப எந்த அண்ணா. கடைக்குத்தான் கண்ணு வைத்தேன் அண்ணா.
ஆடு ஆ ஆ ஓ ஓ ஓ ஆ ஓ ஓ
கருப்பா, அதோ பார்த்தையா, காடைகள் கூட்டம் கூட்டமாக சென்று கொண்டிருக்கிறது.
அண்ணா
அந்த காடைக்கு அதை சீக்கிரமாக இப்பொழுது நாம் கண்ணி வைக்க வேண்டும் கருப்பா.
உண்மைதான். அப்படி ஆகட்டும் அண்ணா.
அட கடைக்குத்தான் கண்ணி வைப்போம் கருப்பா, அட கடைக்குத்தான் கண்ணி வைப்போம் கருப்பா, அட கடையோர வந்திருப்போம் கருப்பா கருப்பா, கடைக்குத்தான் கண்ணி வைப்போம் கருப்பா.
அண்ணா கடைக்குத்தான் கண்ணு வைத்தேன் அண்ணா, நம்ம கரையோர மறந்து நிற்ப எந்த அண்ணா. கடைக்குத்தான் கண்ணு வைத்தேன் அண்ணா.
ஆடு ஆ ஆ ஓ ஓ ஓ ஆ ஓ ஓ
கருப்பா, அதோ சிட்டுகள் கூட்ட கூட்டமாக சென்று கொண்டிருக்கிறது.
அண்ணா உண்மைதான்.
அந்த சிட்டுக்கு எப்பொழுது நம்ம கண்டு வைக்க மாட்டோம் கருப்பா.
அப்படியே சிட்டுக்குத்தா
சிட்டுக்குத்தாம் கண்ணி வைப்போம், செடியோரமா ஒட்டி இருப்போம் கருப்பா, செடியோரமா ஒட்டி
சிட்டுக்குத்தா செடியோரமாய் மறைந்திருப்போம் அண்ணா.
கருப்பா.
அண்ணா
அதோ மயில்கள் கூட்ட கூட்டமாக சென்று கொண்டிருக்கிறது.
உண்மைதான்.
அந்த மயிலுக்கு இப்பொழுது சீக்கிரமாக நாம் கண்ணி வைக்க வேண்டும் கருப்பா. அட மயிலுக்குத்தான் கண்ணி வைப்போம் கருப்பா, அந்த மயிலுக்குத்தான் கண்ணி வைப்போம் கருப்பா, மடுவார ஒட்டி இருப்போம் கருப்பா கருப்பா, மயிலுக்குத்தான் கண்ணி வைப்போம் கருப்பா.
ஆமா ஆமா, மயிலுக்குத்தான் கண்ணி வைத்தேன் அண்ணா. நம்ம மடுவோர மறந்திருப்போம் எந்த அண்ணா. மயிலுக்குத்தான் கண்ணி வைத்தேன் அண்ணா.
கருப்பா, அதோ காடைகள் கூட்ட கூட்டமாக சென்று கொண்டிருக்கிறது.
அண்ணா
அந்த காடைக்கு எப்படி தெரியுமா கண்ணி வைக்க வேண்டும்? தன்ன நானே நான நானே தானே நான நானே நான நானே
ஏ நானே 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 நானே.
காடைக்கு தான்.